Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பராக டேஸ்டியான எள் ரசம் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு சின்ன எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். நீங்களும் இது மாதிரி ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மிளகு, சீரகம், ஒரு ஸ்பூன் எள், ரெண்டு காஞ்ச மிளகா, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக தேங்காய் பல்லு பல்லாக அறுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய தக்காளி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் நமக்கு தேவையான பொருள்கள். இப்போ இது எல்லாத்தையும் எண்ணெய் ஊற்றாமல் ஒரு கடாயில் வச்சு நம்ம இதை ஃப்ரை பண்ணணும். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றாமல் ஃபஸ்ட்டு மிளகு போட்டுக்கலாம். மிளகு போட்டுட்டு அதுக்கப்புறமா சீரகம் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். ஸ்மெல் வரணும் நல்லா, அது வரைக்கும் இது வந்து லைட்டாக நம்ம இதை ஃப்ரை பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா தேங்காய், அப்புறமா வெள்ளை எள், ரெண்டு காஞ்ச மிளகா போட்டு எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கணும். நல்லா வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரசம். நம்ம வீட்டில் டெய்லியும் ரசம் வைப்போம். ஒரு நாளைக்கு இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு ரசம் வச்சு கொடுங்க, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாம் வறுத்ததுக்கப்புறமா இதே ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுக்கணும். ஆற வச்சதுக்கப்புறமா ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம இதை அரைச்சி எடுக்கணும். ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுக்கலாம். இப்போ புளி நல்லா ஊறிடுச்சு. புளியை கரைச்சி புளி கரைசலை நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். வெறும் தண்ணி ஊற்றுறதுக்கு பதிலாக நீங்கள் கால் டம்ளர் துவரம் பருப்பு வேக வச்சு பருப்போட தண்ணியும் சேர்த்து நீங்கள் அது கூட இந்த ரசம் வைக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வெறும் தண்ணியில் தான் வைக்கிறேன். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து நல்லா கழுவிட்டு பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். முழுசாக போடுறத விட இது மாதிரி பொடியாக கட் பண்ணி போட்டால் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போது தக்காளி எடுத்தால அரை தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அரை தக்காளி அறுத்து வச்சுருக்கேன். அந்த அரை தக்காளியை வந்து ரசம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் போட்டுடலாம். மீதி இந்த தக்காளி அரை தக்காளியும் ரெண்டு பச்சை மிளகாயும் நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு அரைக்கும்போது அதோடு சேர்த்து அரைச்சிடணும். நிறைய பேர் தக்காளி சாப்பிட மாட்டாங்க, எடுத்து வெளியே போட்டுருவாங்க. அது மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு எப்போவுமே தக்காளி அரை தக்காளி எடுத்து மிக்ஸி ஜாரில் அரைக்கும்போது போட்டு அரைச்சிடணும். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். இப்போ எல்லாத்தையும் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாலும் இதை அரைச்சதுக்கப்புறமா தக்காளியும் ரெண்டு பச்சை மிளகாயும் போட்டு அரைச்சிக்கணும். ஒன்றா ரெண்டாக அரைச்சிக்கணும். இப்போ அரைச்சாச்சு. இப்போ ரசத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கிறதுல இந்த அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலா போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ரசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துருக்கிற புளிக்கு தகுந்த மாதிரி புளியோட அளவை பார்த்துட்டு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும். பருப்பு தண்ணியில் வச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் பருப்பு தண்ணியில் வைக்கலை. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த ரசம் வெறும் வெள்ளை சாதத்தில் சூடாக அந்த ரசம் ஊற்றி நமக்கு பிடிச்ச துவையல் வச்சு சாப்பிட்லாம். குழம்பு வேண்டாம், பொரியலும் வேண்டாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஊற்றிருக்கேன். ஸ்டவ் பற்றி வச்சுருக்கேன். சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டிருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரே ஒரு காஞ்ச மிளகா மூணாக நான் வந்து இதை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கிறேன். இப்போ நான் ரசத்துக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை இதில் ஊற்றிடலாம். பெருங்காயத்தூள் போடணுன்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கல் உப்பு தான் நான் போடுறேன். தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். ரசம் எப்போவுமே கொதிக்க விடக்கூடாது. நுர கட்டி வரும்போது கொதிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடணும். இப்போ பாருங்கள், லேசாக கொதிக்க ஆரம்பிக்குது. நுர கட்டி வரும்போது ஆஃப் பண்ணிடணும். இப்போ கொஞ்ச நேரத்தில் கொதிக்க ஆரம்பிக்கும், அதுக்குள்ளே ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரசம் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்டியாக இருக்கும். நான் என்னோடய சேனலில் நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கேன். ரசம் ரெசிபி, குழம்பு recipe, side dish recipe, snacks recipe, அப்புறமா சில மருத்துவ குறிப்புகள், வீட்டு குறிப்புகள் நிறைய வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். என்னோடய வீடியோ இப்போ தான் புதுசாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இந்த ரசம் நீங்கள் ஒன் டைம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணி, subscribe பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.